JALAKAI JUNCTION நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Prabhakaran. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, jalakandapuram டு சின்னப்பம்பட்டி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய கம்மங்கூழ் கடையை பற்றி பார்க்க போகிறோம். அண்ணா வந்து ரொம்ப வருஷமாக இந்த இடத்துல கம்மங்கூழ் கடை வச்சுருக்காரு. வேறு லாஸ்ட்டாக இருக்கிற சம்மரில் வந்து ரொம்ப வெயில் அதிகம். அந்த வெய்ய காலத்தில் வந்து நானே அண்ணனோட கடையில் நிறைய டைம் கம்மங்கூழ் குடிச்சிருக்கேன். என்னுடைய தாகத்தை தீர்க்கிறதுக்கு அண்ணனோட கம்மங்கூழ் கடை ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அண்ணன் வந்து ஒரு எம்எஸ்சி பட்டதாரி. அண்ணனை பற்றியும் அண்ணனோட தொழில் பற்றியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
அண்ணே வணக்கம்.
வணக்கம் பாய்.
அண்ணே உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
என்னை பற்றி சொன்னால் என் பேர் அன்பு.
ம்
நான் இங்கே கிராமத்தில் இருக்கேன். நான் அந்த தொழில் வந்து 2.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
நான் ஃபஸ்ட் நான் காலேஜ் எம்எஸ்சி முடிச்சுட்டு நிறைய ஜாப் ட்ரை பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு நமக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை.
ம்
அதனால் வந்து நம்ம ஏதோ ஒரு சொந்தமாக தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்தேன். இப்போ பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு.
அண்ணே, இந்த தொழிலுக்கு முன்னாடி நீங்கள் வேறு என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஆர்ஓ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆர்ஓ கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருந்தனால அதை விட்டு 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து மீன் கடை வச்சுருந்தேன். அது 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அதுலேயும் கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் பழைய மாதிரியே மேரேஜ் பண்ணி கொஞ்சம் கமிட்மெண்ட்டில் இருக்கிறதுனால சரி வேலைக்கு போயிட்டுருந்தேன். அங்கேயுமே போனால் ஒரு 15 ரூபா அந்த மாதிரி சேலரி இருந்துச்சு. அது நம்ம கட்டுப்படி ஆகலை. ஏன்னா நம்ம குழந்தைங்களாம் கொஞ்சம் வளர்றாங்க, செட் ஆகாது. சரி நம்ம வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டு தான் இதை வச்சு நான். இப்போ இங்கே எதுவுமே கடை கிடையாது, கம்மங்கூழ் கடை. இப்போ நம்ம தான் ஃபஸ்ட் டைமாக வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப நல்லா பாப்புலராக போயிட்டுருக்கோம்.
அண்ணா, உங்களோட கடையில் கம்மங்கூழ் மட்டும்தான் போடுறீங்களா, இல்லை வேறு என்னென்ன வெரைட்டி ஆர்கானிக்காக போட்டுட்ருக்கீங்க?
இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு சீசன் வந்து ராகி கூழ், இப்போ கம்மங்கூழ் வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்புறம் நம்ம மோர் போடுவோம். நம்ம மோர் நல்லா கொல கொலன்னு போட்டோம்னா நல்லா கஸ்டமர்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம
அண்ணா, உங்களோட வியாபாரம் வந்து சீசனுக்கு மட்டும்தானா, இல்லை எல்லா மாதமுமே உங்ககிட்ட கிடைக்குமா கம்மங்கூழ்?
இல்லை, இப்போ நம்ம இது வந்து மெயினாக மற்ற நான் இது ஜாப் எதுவும் பார்க்கல. நான் இது வந்து நான் மெயினாக பண்ணுறதுனால இது வந்து நம்ம வருஷம் 365 நாள் நம்மளோட கூழ் இருக்கும். மழை வந்தாலும் சரி எதுனாலும் சரி நம்மகிட்ட எப்போ வந்தாலும் கூழ் இருக்கும்.
உங்களோட ப்ரொஃபஷனலே வந்து கம்மங்கூழ் வியாபாரம் மட்டும்தான். ஓகே ஓகேண்ணா. இந்த வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ முதலீடு முதல்ல போட்டீங்க?
ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இப்போ கடன் வாங்கி தான் பண்ணோம். ஏன்னா இப்போ நம்ம போடணும்னா ஒரு எப்படியும் ஒரு 30,000மாவது வேணும்.
அதாவது நீங்கள் இந்த தொழிலை தினந்தோறும் எவ்வளோ வந்து முதலீடு போடுறீங்க? இன்றைக்கி 1000 ரூபா போட்டால் இன்னொரு 500 சேர்த்து 1500 வருமானம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அன்றாடம் எவ்வளோ முதலீடு போடுறீங்க? அந்த முதலீடு போடுறதை தாண்டி உங்களுடைய வருமானமாக எவ்வளோ எடுக்கிறீங்க?
அதாவது சீசன் தகுந்த மாதிரி தான் நம்ம முதலீடு போட முடியும். இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா நம்ம வந்து சீசனில் போடுற மாதிரி முதலீடு போட முடியாது. இப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் ஒரு சீசன் டைமில் ஒரு 10 கிலோ போடுறேன்னா அதை அன்றைக்கி ஃபுல்லாக ஓட்டிடுவோம் சீசன் டைமில். இப்போ சீசன் இல்லாமல் மழை காலத்தில் ஓட்டுறாங்கன்னா அதில் ஒரு கால் பங்கு, ஒரு 3 கிலோ, ஒரு 2.5 கிலோ அந்த மாதிரி போட்டு நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னா போதும். இப்போ இன்கம் கம்மியாக தான் வரும், அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ சீசன் வந்து நல்லா பணம் பார்க்குறோம். இப்போ சீசன் டைமில் வந்து நம்ம வருஷம் பூரா தரணும் அப்படிங்கிற வருஷம் கடையை ஃபேமஸ் பண்ணணும். ஒரு 5 வருஷம் அதில் ஸ்டே பண்ணி நல்லா இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெகுலர் கஸ்டமர் பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வரவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நமக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்கும்.
ஆனால் இந்த கூழ் வந்து நீங்கள் மிஷினில் அரைக்கிறீங்களா மாவு, இல்லை பழைய காலத்தில் உரலில் அடிப்பாங்களா பெரியவங்க, அந்த மாதிரி முறையா?
அதாவது இப்போ இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் உரல் அடிக்கிற மாதிரிலாம் யாரும் இல்லை. ஒரு ஆசைக்கே ஒரு 3 கிலோ ஒரு நாளைக்கு அடிக்கலாம், அவ்வளோதான். ரெகுலராக வந்து பயன்படுத்துங்கிறது அது வந்து சும்மா கண் துடைப்பு வேலை தான். நான் மிஷின் வந்து பக்குவமாக வந்து உடச்சிக்கணும் கரெக்டாக. ஒரு
மேபி இப்போ யாருமே அந்த காலத்தில் மாதிரி வீட்டிலலாம் அன்றாடம் அப்பப்போ கிடைக்கிறப்ப ராகி களி இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறதில்ல. அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறதுனால உங்ககிட்ட வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் இது மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை வேறு இந்த களியாக தனியாக கொடுக்குறீங்களா?
இல்லைப்பா, அது போடலான்ற ஐடியா இருக்குது. ஏன்னா கடை வச்சு இப்போ 2.5 வருஷம் தான் ஆகுது, அது யூஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. களி இந்த மாதிரி கேப்பை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி தரலாம்னு சொல்லி ஐடியாலாம் இருக்குது. அது ப்ராசஸில் போயிட்டுருக்குது. இப்போ இதே கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் கன்சன்ட் பண்ண முடியல.
சரி சரி சரிங்கண்ணா. நீங்கள் வந்து இதை தயார் பண்ணுறது நீங்களே தான் களி இடிக்கிறது எல்லாம் பண்ணுறீங்கிறீங்களா, இல்லை அம்மா ரெடி பண்ணி கொடுக்குறதா, ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட்டாக இருக்காங்களா?
இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் இன்கம் இருக்குது, ஃபேமிலி ரன் பண்ண முடியுது அப்படிங்கிற இப்போ சப்போர்ட் பண்ணி தராங்க. நான் வந்துட்டு கம்பு உடச்சி போய் கொடுத்துட்டேன்னா வீட்டில் அவங்க வந்து நானும் பண்ணுவேன், என்னால் முடியலன்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
இந்த இதுக்கு தேவையான கம்பெல்லாம் நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டு இல்லை சந்தை இல்லை நேரடி விவசாயிங்க கிட்ட வாங்குறது இந்த மாதிரி வந்து எங்கெல்லாம் கலெக்ட் பண்ணுறீங்க?
இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கி கட்டுப்படி பண்ண முடியாது. நாங்கள் நேரடியாக வந்துட்டு ஹோல்சேலாக வந்து காட்டுங்களை வந்து வியாபாரி இருக்கிறனால தோட்டத்துலேயே வாங்கிப்போம்.
நேரடியாக தோட்டத்துலேயே போய் வாங்கிக்கிறீங்க.
என்ன கடை வந்து நம்ம ரீட்டைலர் இருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்கன்னா கொஞ்சம் பைசா முன்ன பின்ன வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ இந்த கூழெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்ன வகையான நன்மைகள்லாம் இருக்குது?
இது நம்ம கம்புன்னா சொல்லவே தேவையில்ல. கம்பு ராகி எல்லாமே உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி எல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்டுட்டு நிறையா வந்துட்டு அது இதுன்னு சாப்பிட்றதுனால வந்துட்டு ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செலவு தான் பண்ணுறாங்க. இது என்ன ஜஸ்ட் 30 ரூபா தான். டெய்லியும் சாப்பிட்றது உடம்புக்கு இன்னும் ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு ரொம்ப கூலிங்காகவும் வச்சுக்கலாம். கம்பு வந்து ஒரு அந்த காலத்தில் வந்து சாப்பிட்றது ஒரு முக்கியமான பார்ட்டு. மக்களை விரும்பி அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அது செய்ய விடாமல் கட்டி வந்துச்சுன்னா வயிற்றால போயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுனால வந்துட்டு செய்கிறதுக்கு பயப்படுறாங்க.
நீங்கள் வந்து இப்போ ஒரு எம்எஸ்சி பட்டதாரியாக இருந்துட்டு இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
உங்களை மாதிரி வந்து லைஃப்பில் ரிஸ்க் எடுக்காமல் வந்து ஒரு மாதம் ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்கு போனால் போதும்னு சிலர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. அதையும் தாண்டி உங்களை மாதிரி சின்ன முதலீட்டில் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்ல வரீங்க?
இது பிஸ்னஸ்ஸுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு சவால் தான். எப்படின்னா, இப்போ படித்து முடிச்சுட்டு எல்லாமே வந்துட்டு 12th முடிச்சுட்டு காலேஜ் போகலாம், காலேஜுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஜாப்பில் போயிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே வந்துட்டு ஆசைப்படுறது எல்லாமே. நானுமே அப்படி தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த இடத்துல தான் நானும் வந்திருக்கிறேன். அப்படிங்கிறதும் ஒரு கண்துடைப்பு வேலை தான். படிப்புங்கிறது வந்து நம்ம நாலேஜ் வளர்த்திக்கு தானே ஒழிஞ்சு நம்ம வந்து அதை வச்சு ஜாப்பு தேடிக்கலாம், அதை வச்சு செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு முட்டாள்தனம். அது அந்த அப்போ மோட்டிவ் பண்ணியிருப்பாங்க, நல்லா படிப்பான் நல்லா வேலை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி யார் வந்து நல்லா படிக்காமல் இருக்கிறாங்க? எல்லாமே நாலேஜ் லெவலில் நல்லா டெவலப் ஆகி ஃபஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க ஆசைப்பட்ட வந்து கிடைக்கிறதில்ல. ஏதோ அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனு கஷ்டம் அப்படிங்கிறதுக்கோசரம் அதை தாங்கிக்கிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து அந்த வேலையை தூக்கி போட்டு வர முடியாது. ஏன்னா கமிட்மெண்ட்டு, சில பேருக்கு ஃபேமிலி இருக்கும், சில பேர் கடனை மாட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த வேலையை அவங்க இஷ்டப்பட்டு செஞ்சு தான் ஆகணும். இஷ்டப்பட்டு செய்யலாம், கஷ்டப்பட்டு செஞ்சு தான் ஆகணும். 10,000ங்கிறது பத்தாது தான். பட் அந்த 10,000 வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணுங்கிறப்ப கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். நான் என்ன சொல்கிறேன்னா, பிஸ்னஸ் பண்ணணுன்னா கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கம்மியாக வந்து லாபம் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது அனுபவம் ஆகி டெவலப் ஆகி அப்படி பண்ணலாம் தான் பண்ணலாம். இல்லை நம்ம வந்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா போட்டு பண்ணுங்கிறப்ப அது நஷ்டங்கிறப்ப நம்மளால் தாங்கிக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாத்துக்குமே திறமை இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே திறமை இருக்குது. அந்த திறமையை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நஷ்டமாயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பின் வாங்கிட்டு 10,000 20,000 சம்பளத்தை வந்து பத்தாது. இன்னைக்கு டேட்டுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 1000 ரூபா வாங்கினா கூட பத்தாது தான். இருந்தாலும் வந்துட்டு 10,000 சம்பளம் வாங்கிட்டு மற்றவங்ககிட்ட வந்து கெத்து காமிக்கிறதுக்கோசரம் 25,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள குறை சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து பார்சியாலிட்டி. நம்ம இவ்வளோ படிச்சுட்டு இந்த சேலரி கூட அவங்க கூட சொல்லலை, என்னடா இவ்வளோ டிகிரி முடிச்சுட்டு என்னடா 10,000 தான் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சொந்த பந்தமாக இருக்கட்டும். நீ பொண்ணு உறவு நமக்கு தரணும்னா சேலரி தான் பேஸ் பண்ணி தான் தருவாங்க பொண்ணுமே, சரிங்களா? இன்றைக்கி எல்லாமே கவர்மெண்ட் வேலை எல்லாத்துக்கும் கிடச்சிடாது. அப்படிங்கிறப்ப படிச்சுட்டு சும்மா இருக்காமல் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் ஏதோ ஒன்று. இப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி திறமை இருக்கும். இப்போ எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும்.
ஆனால் நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் எந்த மாதிரியான கோலில் இருந்தீங்கன்னா, இதுவாக ஆக போகிறேன் அப்படின்ட்டு ஒரு சில கோலில் இருந்திருப்பீங்க, இது அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுடைய படிக்கிற காலகட்டத்தில் எந்த மாதிரியான கோலாக நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படிப்பில் வந்து ஆவரேஜ்னு சொல்கிறது நல்லா படிப்பேன். நல்லா படிச்சுட்டு இருக்கப்ப எனக்கு ஃபுட்பால் ரொம்ப பிடிச்சது. ஃபுட்பால் வந்து விளாண்டேன். 15 வருஷமாக விளையாண்டு நான் காலேஜில் வந்து ஃபார்ம் 3லாம் வாங்கியிருக்கேன். சவுத் ஜோன்லாம் அட்டன் பண்ணிட்டு ஃபார்ம் 3 வாங்கியிருக்கேன். அதை வச்சுட்டு நம்ம எதாவது கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நான் ஒரு ரொம்ப கனவு ஆசையாக இருந்தேன் நான். சரி, எம்எஸ்சி முடிச்சுட்டு வேலை கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலையா நமக்கு ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நம்ம ஸ்போர்ட்ஸ் நல்லா விளையாடுறோம், அப்போ அதை வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து செக்யூர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை கனவாக இருந்தேன். அந்த டைமில் வந்துட்டு பிசி அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த அப்ளை பண்ணுற டைம் வந்துட்டு எனக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப ரெக்கமெண்டு எல்லாமே எல்லாம் பண்ணி பார்த்தோம். ஆனால் வந்துட்டு எதுவுமே எனக்கு இல்லை. அது கனவு பணம் வரதோட கனவு வேறு உடஞ்சிருச்சு.
உங்களுடைய கனவு அப்படியே தடம் மாறிடுச்சு.
சரி இப்போது நமக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எம்எஸ்சி பட்டதாரியாக போயிட்டு நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு 12,000 சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அது நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் சும்மா தான் இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு லைஃபே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போய் உடஞ்சிருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அம்மா வந்து பிஸ்னஸ் பண்ணாங்க, அதை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் யோசித்தேன்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ நீங்கள் இந்த தொழில் பண்ணுறதுனா உங்கள் சக நண்பர்களோட சப்போர்ட்லாம் எப்படி இருக்குது? நண்பர்கள்லாம் மோட்டிவேஷனாக இருக்காங்களா, இல்லை ஏன்டா இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்க, வேறு ஏதாவது பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களா?
கண்டிப்பாக பண்ண தான் செய்வாங்க. சில நண்பர்களை நம்ம க்ளோஸ் நெருங்கிய நண்பர்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்க, பரவாயில்ல இதே வந்து டெவலப் பண்ணி பெரிய லெவலில் பண்ணு, அங்கே 2 வருஷம் இங்கே 2 வருஷம் அது இதுன்னு பார்த்துட்டிங்கன்னா லைஃப் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள்லாம் சொன்னாங்க. சில பேர் வந்துட்டு நீ நான் நல்லா விளாண்டுருக்க, நல்லா படித்த, நீயே அதெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்க நான் புரிய வைப்பேன். இன்றைக்கி லைஃப் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு, இன்றைக்கி வந்துட்டு எல்லாம் பணம் பணம்னு சொல்லிட்டு நிம்மதி இழந்திருக்காங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி லைஃப் வேணாம். நான் வந்து லைஃப்பில் எல்லாமே இழந்து நிற்கிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது, நம்ம நான் சம்பாதிக்க வேண்டியது வந்துட்டு பணம் கிடையாது, நிம்மதியாக நம்ம சம்பாதிக்கணும். நமக்கு வந்து நிம்மதியும் ஆரோக்கியம் தான் போதும், அதுவே நமக்கு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற இளைஞருக்கு அதான் சொல்லுவேன் நான். நிம்மதியாக இருக்குமா ஆரோக்கியமாக இருக்குமா அதை மட்டும் தேடணும். பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதி இழக்கூடாது. கடைசியாக வந்து நம்ம நிறையா பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதி தேடி போனால் கண்டிப்பாக நமக்கு நிம்மதி கிடைக்காது. நிம்மதி தேடிக்கிறதுக்கு என்ன வழி? பணங்கிறது வந்து நமக்கு தேவையில்லாதெல்லாங்கிறது இல்லை, தேவைக்கேற்ற மாதிரி தான் பணம். நமக்கு தேவையில்லாதெல்லாம் நம்ம செலவெல்லாம் வச்சுக்கூடாது. இன்றைக்கி சொல்கிறது அதுதான். இன்றைக்கி எல்லாமே தேவையில்லாமல் செலவு தான் நான் பண்ணிவிட்டு அழிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு நிம்மதி, நம்ம நிம்மதிக்கே நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம தேவை வந்து தேவைகளும் எதிர்பார்ப்புகளையும் குறைச்சிக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக நிம்மதியாக இருக்கலாம். தேவைகளும் எதிர்பார்ப்பும், அவன் வந்துட்டு ஜாப் வாங்கிட்டான், அவனோட நம்ம இன்னும் அதிகமாக போகணும், இவங்க வந்துட்டு வீடு கட்டிட்டாங்க அந்த மாதிரி நம்மளும் கட்டணும், அவன் வந்து பைக் வாங்கிட்டான் அதோட நல்ல பைக்கை நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம தேவைகள் நம்ம அதிகப்படுத்துறதுனால தான் நம்ம சேலரி வந்து நம்ம அதிகமாக வேணும், நம்ம இன்னும் பெரிய லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து நிறையா கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க. இன்றைக்கி நிறையா பேர் மாட்டுறதுக்கு காரணமே அதுதான். லைஃப்பில் ஒரு லைஃப்பில் வந்து நீங்கள் மாட்டுறதுக்கு காரணம் வந்துட்டு அவன் வந்து பைக் வாங்கிட்டான், என் லவர் வந்து இப்படி சொல்லுது, நான் அதோட நல்ல பைக்காக வாங்கணும், என் லவர் வந்து செட்டில் ஆனால் தான் அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுதுன்ட்டு அவன் நல்லா நிறைய இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 50 லட்சமோ ஒரு 20 லட்சமோ வாங்கிட்டு நல்லா மாட்டிக்குவாங்க. மாட்டுனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நிம்மதி போயிடும் அவனுக்கு. நிம்மதி எனக்கு லவ்வும் வேணாம், எனக்கு கல்யாணமும் வேணாம், எனக்கு இந்த லைஃபே வேணாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சூசைடும் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி அந்த நிறைய வந்து அதான் நான் பார்க்குறேன். சுற்றி அதெல்லாம் பார்க்குறப்ப என்னடா எல்லாம் படிச்சுலாம் முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப தெரியுது. அப்போது நம்ம தேட வேண்டியது வந்து வேலையோ பணமோ கிடையாது, நிம்மதி தான். நம்ம நிம்மதிக்கு எவ்வளோ, நம்ம தேவை எவ்வளோ, நம்ம எதிர்பார்ப்பு எவ்வளோ, அதை மட்டும் குறைச்சிக்கிட்டோம்னா ஒரு 10,000 வேணுமா, அந்த 10,000க்கு நம்ம தேவைகள் எதிர்பார்ப்பும் எவ்வளோ இருக்குது, அது மட்டும் பண்ணால் நிம்மதியாக இருக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு 50,000 வேணும், மாதம் 50,000 வேணுங்கிறப்ப என்ன பண்ணுவோம், தேவையில்லாத இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணதாக தான் இருக்கும். இப்போ திடீர்னு வந்து எடுத்த உடனே வந்து கஷ்டப்பட்டு 50,000 சம்பாதிக்க முடியாது. ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டோம்னா ஒரு 500 400 தான் கிடைக்கும். மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 தான் செக்யூர் பண்ணும். எனக்கு வந்து மாதம் 1 லட்சம் வேணும், நான் இவ்வளோ பெரிய படிச்சுக்கிறேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிம்மதி இழந்துருவாங்க. ஏன்னா இவ்வளோ வேணுங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? இல்லீகல் பிஸ்னஸ் தான் பண்ண முடியும். இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி நீ இவ்வளோ படிச்சு இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய அவமானங்களும் ஏமாற்றங்களும் கண்டிப்பாக மிஞ்ச தான் செய்யும்.
சரிங்கண்ணா. நீங்கள் இந்த தொழில் செய்வதன் மூலமாக ஒரு மாதாந்திரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆவரேஜாக எவ்வளோ வருமானத்தை எடுக்கிறீங்க?
நான் வந்துட்டு டார்கெட்லாம் வைக்கிறதில்ல. நம்ம கிடைச்ச வரைக்கும் இவ்வளோ தான். இப்போ இன்றைக்கி ஒரு 500 ரூபாய் கிடைக்குதா, ஓகே, இன்றைக்கி எவ்வளோ செலவோ அதை பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு 300 ரூபாய் கிடைக்குதா கண்டிப்பாக நான் ஏற்றுக்குவேன். இல்லை ஒன்றுமே இல்லையா அதையும் நான் மனசார ஏற்றுக்குவேன். ஏன்னா நம்ம தெரிஞ்சுதான் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து இறங்கியிருக்கிறோம். பிஸ்னஸ் வந்து எடுத்த உடனே வந்து கோடீஸ்வரன்லாம் ஆயிட முடியாது. நம்ம அதுக்கு நமக்கு அது கோடியும் வேணாம். நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறோமா அனுபவம் ஆகும். ஏன் பிஸ்னஸ் ஆக மாட்டேங்குது, ஏன் ஒரு நாளைக்கு நஷ்டமாகுது, ஏன் ஒரு நாளைக்கு லாபம் வருது அப்படிங்கிறப்ப நம்ம யோசிக்கணும். இப்போ பிஸ்னஸ் வந்து பண்ணுறோன்னா இப்போ ஒரு நாளைக்கு கஸ்டமர் 4 பேர் வருவாங்க, நாளைக்கு அந்த 4 பேர் வரமாட்டாங்க, ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். யோசிச்சு பண்ணாதான் பொறுமை காக்கணும். பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமே அந்த அளவுக்கு க்ரோத் ஆகும். இல்லை வந்துட்டு இன்றைக்கி 4 பேர் வராங்க, நாளைக்கு 10 பேர் வராங்க, அப்புறம் ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலாகி உக்காந்துட்டோம்னா அந்த மன உளைச்சலை வந்து நம்ம அழுத்திடும். இந்த பிஸ்னஸ் வேணாம். இப்போ திடீர்னு பார்த்தோன்னா ஒரு 40 பேர் இன்றைக்கி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு 10 பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் மழை பெய்யும், ஒரு வாரம் சேல்ஸே இருக்காது. அப்போ வீட்டில் வந்து ப்ரெஷர் இருக்கும், இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு எல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம பண்ணாதான். இப்போ எல்லாமே இன்றைக்கி இருக்கிற வெட்டுகளுங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம், அவங்க வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே என்னென்ன கஷ்டம் நடந்திருக்கும், ஃபேமிலி இழந்திருப்பாங்க, குழந்தை இழந்திருப்பாங்க, எல்லாத்தையும் இழந்து தான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஆள் நிற்பாங்க. அது அவங்க பர்சனல் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான்.
சரிங்கண்ணா. உங்ககிட்ட நான் சம்மர் டைமில் ரெகுலராக கூழ் சாப்பிடுவேன். எனக்கு இப்போ ஒரு கப்பு கூழ் போடுங்க. ம்.
அப்படியே நிற்கிறார், வந்து நிற்கிது, விளையாடுறதுங்களா இடமெல்லாம் நிற்கிது.
நண்பர்களே, அண்ணா வந்து இந்த சொம்புக்குள்ளே கவர் ஒன்று போடுறாரு. ஆனால் இந்த கவர் என்ன பர்பஸ்க்காண்டி இப்படி போடுறீங்க?
இது கொரோனாக்கு அப்புறம் மக்கள் எல்லாமே இப்படி தான் விரும்புகிறாங்க. ஏன்னா வந்துட்டு சரக்கு அடிச்சிங்களும் வராங்க, நோய்வாய்ப்பட்டவங்களும் வராங்க, நம்மக்கிட்ட ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வந்து சாப்பிட்றதுனால வந்து இது கூட கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும், எதுவும் வைரஸ் எதுவும் தொட்டுக்காது. சும்மா ஒரு 50 பைசா கவரே வந்து அவங்களோட ஹெல்த் வந்து முடிஞ்சிடும்.
தூய்மையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி போடுறீங்க. அண்ணங்கிட்ட நான் ஒரு கம்மங்கூழ் வாங்கியிருக்கேன், ஒரு சொம்பு கம்மங்கூழ் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆனால் உங்களுடைய ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொம்புக்குள்ளே வந்து கவர் போட்டு கொடுக்குறதா. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த கவர் போட்டு கொடுக்குறதா.
மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் போட்டு தருவாங்க.
ம் ம்
நம்ம படிச்சுட்டு நம்ம வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது.
ம் ம்
மக்களுக்கு வந்து நல்லா தான் தரணும். நம்ம தொழில் சுத்தம் இருக்கணும்.
ம்
நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே கேவலம் போகக்கூடாது. தொழில் சுத்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 4 பேர் நம்மளை தேடி வருவாங்க.
அண்ணா, தோராயமாக உங்ககிட்ட வந்து தினமும் வந்து எவ்வளோ கஸ்டமர் வருவாங்க?
நம்ம தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 40-50 கஸ்டமர் வருவாங்க, மாமூலாக வருவாங்க. ஏன்னா எத்தனை வருஷமாக நான் கடை வச்சிருந்ததுனால அவங்க வந்து நம்ம பிடிச்சி போச்சு, நம்ம கூட சாப்பிடு நல்லா பேசுவாங்க, சாப்பிட்டு போவாங்க. இப்போ நம்ம சீசனில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டபுள் ஆகும்.
சீசன்னா வெய்ய காலம், மே மாதம், ஏப்ரல்.
மழை காலங்கிறப்போ ஒரு 10 பேர் கூட தான் வருவாங்க. அப்படிங்கிறப்ப என்னடா 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசு உடனே உடஞ்சி போகக்கூடாது. கிளைமேட்டு சரியில்லை அப்படிங்கிறப்ப அவ்வளோதான் வருவாங்க.
ஆனால் இந்த கூழை வந்து நீங்கள் வந்து இங்கேயே சாப்பிட்றதுக்கு தான் கொடுக்குறீங்களா இல்லை பார்சலும் கொடுக்குறீங்களா?
பார்சல் நிறைய வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து வீட்டில் சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறப்ப வீட்டில் குழந்தைங்களாம் கொடுத்து சாப்பிட மாட்டாங்க. சில லேடிஸும் வந்துட்டு வெளியே சாப்பிட்றது கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு பார்சல் 2 பார்சல் வீட்டில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. சைட் டிஷ் நான் பார்சல் பண்ணி கொடுத்துருவேன்.
இப்போ இந்த சொம்போட விலை எவ்வளோங்கண்ணா?
இது வந்து 30 ரூபா.
ஒரு சொம்பு கம்மங்கூழ் வந்து 30 ரூபா.
25 ரூபாய்க்கு போட்டிருந்தேன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி.
ம் ம் ம்
இப்போ ரேட்டெல்லாம் கொஞ்சம்லாம் எல்லாமே ஏறிடுச்சு.
ம் ம்
கம்பு ரேட்டு, வெங்காயம் எல்லாமே இப்போ விலைவாசி எல்லாமே ஏறதுனால ஒரு 5 ரூபா சரி.
ம் பார்சலும் இதே 30 ரூபா தானே இல்லை என்ன சேர்த்தி வாங்குவீங்களா?
பார்சல் 30 ரூபாய்க்கு போட்டு கொஞ்சம் சேர்த்து ஊற்றிடுவோம். ஏன்னா வீட்டில் போய் சாப்பிட்றது பத்தும் பத்தாது. இப்போ ஒரு குழந்தைக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னா இன்னொரு குழந்தை பக்கத்தில் இருக்கும், ஊற்றி கொடுப்பாங்க, கொஞ்சம் சேர்த்து போட்டு தருவோம் பார்சல்.
சரிங்கண்ணா. இப்போ எக்ஸாக்டாக உங்களுடைய கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்ட்டு கரெக்டாக சொல்லுங்கள்.
என்னோடய கடை வந்துட்டு jalakandapuram நாச்சியார் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது.
ம்
அதாவது காசி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட் இருக்குது நம்ம கடை.
சரி, ஓகேண்ணா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அண்ணனோட தொழிலோட விவரங்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு. அண்ணனுடைய கஷ்டங்களையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துருக்கிறாரு. நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, சிறிய முதலீட்டில் போட்டு நல்லா வரணும் அப்படின்ட்டு அண்ணா சொல்கிறாரு. அண்ணாலாம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பட்டதாரியே இருந்துக்கிட்டு ஒரு கம்மங்கூழ் கடையை ஆரம்பித்து, ஒரு தள்ளுவண்டியில் ரோட்டோரமாக ஆரம்பித்து, ஒரு ஃபேமிலி மேனாகவும் இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண தொழிலை நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அண்ணன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக நம்மளாம் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் முன்னேறலாம். அண்ணா, இது வரைக்கும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.